அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் இட்லி தோசைக்கு எப்போதும் ஒரே மாதிரி சட்னி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இது ஹோட்டலில் செய்யக்கூடிய சட்னி. இதை ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து மிளகாய், வரமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பத்து மிளகாய் கிட்ட. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, உப்பு இது எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுப்போம். பேன் வச்சு இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாயை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து வணக்கி விடுங்க. வரமிளகாய் ஓரளவுக்கு அந்த கலர் மாறி வரட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து சாம்பார் இந்த மாதிரி இல்லாத சமயத்துக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வெங்காயத்தை சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா வணக்கிப்போம். வெங்காயமும் நல்லா வணங்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வணக்கி விட்டுட்டேன். இப்போ பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இதோடு வணக்கிப்போம். இதோட இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். இது இட்லி தோசை இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது ஊத்தப்பத்துக்கு ரொம்ப வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வணங்கணும். எல்லாமே ஒன்றாகிற மாதிரி பரட்டி விடுங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க, நல்லா குக் ஆகிடும் அது. பாருங்கள், இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு நம்ம பொட்டுக்கடலையை சேர்த்துக்கணும். அடுப்பு எரியும் போது சேர்க்கக்கூடாது. அடுப்பை நிப்பாட்டினதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை சேர்த்து பரட்டி விடுங்க. அதோட இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி பரட்டி விட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு ஜாரில் சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம்.
இந்த சட்னி வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். இங்கே பாருங்கள், மிக்சியில் உள்ள சட்னியை ஊற்றிட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பேனில் உள்ள எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இதை தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். இந்த சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை உடனே ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஹோட்டலில் வந்து வைக்கக்கூடிய சட்னி. இது டக்குன்னு ரெடி பண்ணக்கூடியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் பொட்டுக்கடலை வெங்காயம் சேர்த்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிடலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.